அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தினுடைய ஒரு பகுதி, உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருள்வார் என்று. அப்போ உன் அப்படிங்கிற அந்த இடத்துல நான் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு என் ஆண்டவர் உருக்கமாக இறங்குவார். என் ஜெபத்தை கேட்ட உடனே எனக்கு நல்ல பதிலை கொடுப்பாரு என்று விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபியுங்களேன். ஏன் இந்த காரியத்தை சொல்கிறேன் என்றால், இந்த அருமையான வேளையில் ஆண்டவருடைய அன்பைத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். உன் அப்படின்னு அப்போ நம்ம மேலே கர்த்தர் வைத்திருக்கிற அன்பு அவ்வளவு அதிக அதிகமான அன்பு. ஆகவே உங்களுடைய அந்த மனபாரம் இருக்குதல்ல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியம் உங்கள் மனசுக்குள்ளே போட்டு அழுத்தி கொண்டிருக்கிறதில்ல, அந்த பாரம் அவருக்கு நல்லா தெரியும். உங்களுடைய வியாதி நிமித்தம் உங்கள் குடும்பத்தார் படுகிற கஷ்டம், உங்கள் குடும்பத்தாருக்குள்ளே இருக்கக்கூடிய வியாதி நிமித்தம் நீங்கள் படுற கஷ்டம், பண நெருக்கடி, அட்மிஷனுக்காக போராடி கொண்டிருக்கிறீங்க, பிள்ளை பேருக்காக காத்திருக்கிறீங்க, திருமண விஷயத்துக்காக காத்திருக்கிறீங்க, இப்படி எண்ணற்ற காரியத்தை மனதில் வைத்து நீங்கள் விடுகிற அந்த பெருமூச்சு, நீங்கள் படுகிற வேதனை, அதில் வெளிப்படுகிற அந்த ஜெபம் இருக்கே, அது மிக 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 தேவ சமூகத்துக்கு அருகாமையில் இருக்கிறது. தேவனுடைய காது அந்த சத்தத்துக்கு உருக்கமாக இறங்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நம்புங்கள், என் ஜெபம் வீணாய் போவதே இல்லை. என் கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் உடனடியாக பதில் தரப்போகிறார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் ஏறெடுத்து வைக்கிற அந்த ஜெபத்தை சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்களேன். அந்த காத்திருத்தல் ஒரு வேளை கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் அந்த காத்திருத்தலில் வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. இது வரைக்கும் நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, தேவ சத்தத்தை ஒரு வேளை கேட்டிருக்கலாம், கேட்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீங்க, அந்த வேத வசனத்தோடு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார், அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் பேசின அந்த வார்த்தை நிச்சயமாய் பலிக்கும். ஒரு நாளும் அது உங்களை விட்டு விலகவே விலகாத அந்த வார்த்தை உங்களை சுற்றி சுற்றி தான் இருக்கிறது தேவனுடைய திட்டம். ஆகவே ஒரு காலம் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறத்திலிருந்தும் உலகத்தின் சத்தங்கள், உள்ளுக்குள்ள உங்கள் மனசாட்சியினுடைய சத்தங்கள் என்று சொல்லி எதிர்மறையாக உங்களுடைய காதில் கேட்கும். அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறவர், அவர் உருக்கமாக எனக்கு இறங்குவார். என் வேண்டுதலுக்கு ஒரு நல்ல விடியல் காத்திருக்கிறது, எனக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த உபத்திரம் என்று சொல்லி காத்திருங்க.
நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. உங்களுக்கு இதுவரை பார்த்திராத ஒரு சமாதானம், சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. வெக்கத்துக்கு பதிலாக பல மடங்கான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். காத்திருங்க. அந்த காத்திருத்தல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆண்டவரே என்று சொல்லி அவர் மேலே பாரத்தை வச்சு அமர்ந்திருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத சூழ்நிலையில், எதிர்பாராத ஒரு விதத்தில் நீங்கள் ஆச்சரியப்படும் வண்ணமாக அந்த காரியங்கள் கைகூடி வரும். இது நிச்சயமாக நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், திருப்புமுனை உண்டாகும். எள்ளி நகையாடினவர்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் ஏராளம் தாராளமான ஒரு உயர்வை கொடுத்து உங்களை நடத்துவார். கவலைப்படாதீர்கள். கர்த்தருக்கு நன்றி சொல்லி காத்திருங்கள். ஜெபிக்கிற நல்ல பிதாவே, எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்கிற நல்ல ஆண்டவராக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் என்ற உரிமையில நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களை நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீங்க, வெட்கப்பட விட மாட்டீங்கப்பா. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்க எங்கள் யாவருடைய வாழ்விலும் அதிவிரைவில் அதிசயங்களை, அற்புதங்களை எங்கள் வாழ்க்கை நடக்க போகிற தயவுக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் ஒரு மகிழ்ச்சியின் நாளாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, ஜெபத்தை நிறுத்தாதீர்கள். ஜெயம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி.